சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்துவதற்காக ராமேஸ்வர மீன்பிடி துறைமுகம் அருகேயுள்ள கடற்கரையில் நேற்றைய தினம் காரில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 10 லட்சம் இந்திய மதிப்பிலான 50 கிலோ கஞ்சா மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடற்கரை பகுதி இலங்கைக்கு மிக அருகே இருப்பதினால் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லையூடாக படகுகளில் இலங்கைக்கு கஞ்சா, ஐஸ் பொருள், இலை பண்டல்கள், கடல் அட்டை, சமையல் மஞ்சள், திமிங்கலம், துடுப்பு, சுக்கு உள்ளிட்ட பொருட்கள் அதிக அளவு சட்டவிரோதமான முறையில் கடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராமேஸ்வர மீன்பிடி துறைமுக கடற்கரை பகுதியில் இருந்து இலங்கைக்கு படகில் கஞ்சா கடத்தி செல்ல இருப்பதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீசுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு சார்பு ஆய்வாளர் வடிவேல் தலைமையில் 5 பேரடங்கிய தனிப்பிரிவு போலீஸ் குழுவாக ராமேஸ்வர மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து சேராங்கோட்டை வரை கடற்கரை பகுதியில் திடீர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது மீன்பிடி துறைமுகம் அருகே சந்தேகத்திற்கிடமான கார் ஒன்று நின்று கொண்டிருந்ததைக் கண்டு தனிப்பிரிவு போலீசார் காரில் இருந்து ஒருவர் பெரிய பையொன்று எடுத்து நாட்டுப்படகில் ஏற்றுவதற்காக கடற்கரைக்கு கொண்டு சென்றதை அடுத்து போலீசார் அந்த நபரை மடக்கி பிடித்த போது காரில் மேலும் இருவர் இருந்தது தெரிய வந்ததை அடுத்து காரை சோதனை செய்த போது காரில் கஞ்சா மூட்டைகள் இருந்தமை தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து கஞ்சா மூட்டைகள் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் மற்றும் காரில் இருந்த மூவரை பிடித்து விசாரணைக்காக ராமேஸ்வர துறைமுக காவல் நிலையத்திற்கு தனிப்பிரிவு போலீசார் அழைத்து சென்றனர். பின்னர் அவர்களிடம் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் கஞ்சா மூட்டைகள் படகில் இலங்கைக்கு கடத்தி செல்வதற்காக கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவித்ததுடன் அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தங்கச்சி மடம் மற்றும் ராமேஸ்வர பகுதிகளைச் சேர்ந்த 6 நபர்களை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட 50 கிலோ கஞ்சாவில் இந்திய மதிப்பு 10 லட்சம் என்றும் பிடிபட்ட கார் 5 லட்சம் இருக்கும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே கடற்கரை பகுதியில் சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடித்த துறைமுகத்தில் இலங்கைக்கு கடத்துவதற்காக வைத்திருந்த 10 லட்சம் மதிப்பிலான உயர் ரக கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது மீனவ கிராமங்களுக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.